நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் தென்னவன், பாரம்பரிய சித்த மருத்துவர். இது சிறகுகள், மூலிகை சிறகுகள். வழக்கம் போல தான் நம்ம தினம் வந்து ஒரு மூலிகையை உங்களுக்கு படம் பிடிச்சி அதை காட்டி அதனுடைய பண்புகளை விளக்கி சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கும் வந்து ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் நான் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். அது ரொம்ப வழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை தான். நம்ம அன்றாட உணவிலே அதிகமாக அதை வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, வல்லாரை. என்னை சுற்றி இருக்கு பாருங்கள், இதுதான் வந்து வல்லாரை. இந்த வல்லாரை தான் வந்து நாம் இன்றைக்கி உங்களுக்கு படம் பிடிச்சி காட்டிகிட்ருக்கோம். இந்த வல்லாரையினுடைய மகத்துவம், பண்புகள் இது என்னன்றது அப்படின்றத வேணால் விடி விரிவாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இது ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவாக உங்களுக்கு இருக்கும். நிச்சயமாக இதில் ஏராளமான பலன்கள் உண்டு. இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், இதனுடைய பலன்கள் என்னன்னு நம்ம சொல்கிறோம். இந்த கீரைக்கு வந்து ஏன் வல்லாரை கீரைன்னு பேருன்னா, வல்லமை தரும் கீரை அப்படிங்கிறது தான் இதனுடைய ஒரு பொருத்தமான ஒரு பெயர். அதாவது வல்லமையை தரக்கூடியது. சாதாரணமாக வந்து உடலில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையுமே வந்து மேம்படுத்தி மனிதனை வந்து இன்னும் அழகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செயலை செய்யக்கூடிய கீரைன்றதுனால இதுக்கு வல்லமை தரும் கீரைன்னு பேர். அதுதான் நாளடைவில் வல்லாரை அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. சரி, இது வந்து என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு, மருத்துவ பலன்கள் இதில் என்னவா இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பெரும்பாலும் எல்லாருக்குமே தெரியும், வல்லாரைனாவே வந்து ஞாபக சக்தி அதிகமாக தரக்கூடிய ஒரு கீரை அப்படிங்கிறது தான் வந்து எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கும். ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க பிள்ளைகள் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வல்லாரை கீரையை அதிகமாக கொடுங்க, அவங்களுக்கு வந்து படிப்பில் கவனம் வருன்ற மாதிரி நம்ம எல்லோரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதுதான் உண்மையும் கூட. மூளையில் இருக்கக்கூடிய செல்களை வந்து ஊக்குவியாக இது வந்து செயல்படுகிறதுனால ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வயதானவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது தாண்டியவர்கள், அறுபது அறுபத்தஞ்சி வயசு தாண்டினவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வந்து அடிக்கடி ஞாபக சக்தி ஞாபகம் இல்லாமல் இருக்கிறது, மனப்பிழர்வுன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஒரு நோயிலேருந்து வெளிப்பட்டு அவங்கள வெளிப்பட்டு வந்ததுக்கப்புறமா அந்த நோய் தாக்கம் குறைஞ்சிருக்கும். ஆனால் அவங்களுடைய அந்த ஒரு பிரம்மை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அது வந்து குறைஞ்சிருக்காது. இந்த மாதிரியான நபர்களுக்கும் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு செயல் ஊக்கியாக செயல்படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு கீரை தான் வந்து இந்த வல்லாரை கீரை. இது வெறுமனே ஞாபக சக்திக்காக மட்டுமே இல்லை, கண்டிப்பாக வந்து பிளட் ப்ரெஷரை குறைக்கிறதுக்கும் இந்த வல்லாரை கீரையை வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோம். அந்த வல்லாரை கீரையை சாப்பிட்றதுனால நமக்கு இந்த மாதிரி ரத்த அழுத்தம் கூட வந்து குறையும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து மாதவிடாய் காலத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா அதிகமாக இடுப்பு வலி, முதுகுத்தண்டு வலி, வயிறு உபாதை, இந்த மாதிரியான உபாதைகளில் வந்து அதிகமாக அவதிப்படுவாங்க. அந்த மாதிரியான பெண்கள் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த கீரையை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதவிடாய் காலத்தில் ஏற்படுகின்ற இடுப்பு வலி, அந்த முதுகுத்தண்டு வலி, வயிற்று வலி, இந்த வலியெல்லாம் வந்து நாளடைவில் வந்து குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். வாரத்தில் கம்பல்சரி ஒரு முறையோ ரெண்டு முறையோ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஆறு மாத காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதவிடாய் காலத்தில் வரக்கூடிய அந்த இடுப்பு வலி, வயிற்று வலி, முதுகுத்தண்டு வலி, இது எல்லாமே வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
அதே போல் வந்து நமக்கு வந்து ஏற்படுகின்ற இந்த கட்டி, புண்ணு, வலி, வீக்கம் இந்த மாதிரியான இடங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வல்லாரையை வந்து நீங்கள் பத்து போடலாம். அதாவது வந்து இளஞ்சூட்டில் வந்து வதக்கிட்டு நீங்கள் அப்படியே பத்து போட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த அடிபட்ட காயங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த காயங்களும் வந்து வெகு விரைவில் மாறும். அதே போல் வந்து கட்டிகள், இந்த சூடு கட்டிங்கன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கட்டிகள் இருக்கக்கூடிய இடத்துல கூட வந்து நீங்கள் இதை வந்து பத்து போட்டிங்க அப்படின்னு சொன்னால் அதுவும் வந்து மிக விரைவாக வந்து அந்த பத்து கட்டியெல்லாம் வந்து குணமாகும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கோடை காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீர் வறட்சி, அதாவது ரொம்ப வந்து தண்ணி அதிகமாக குடிக்காதவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் தண்ணி குடிக்காமல் இந்த நாக்கு வறண்டு போய் தேகமெல்லாம் வந்து ரொம்ப காங்கையாக இருக்கும், அதாவது வந்து வறட்சியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து வறட்சியாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த வல்லாரைக்கீரையை வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் வாரத்தில் ரெண்டு முறையோ மூணு முறையோ எடுத்தீங்கன்னா உங்களுடைய உடல் இருக்கக்கூடிய அந்த நீர் சத்தினுடைய குறைபாட்டை வந்து சமன் செய்யறதுல வந்து மிக அற்புதமான ஒரு ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியது தான் இந்த வல்லாரைக்கீரை. கம்பல்சரி வந்து நீர் வறட்சினால தேக காங்கையாக இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இதை பயன்படுத்திக்கினாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சில குழந்தைங்க தண்ணி அதிகமாக குடிக்க மாட்டாங்க, சாப்பிட்டு தண்ணி குடிடா தண்ணி குடிடான்னு சொல்லிட்டே இருப்போம். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கா நீர் வறட்சி ஏற்பட்டு உடம்புல வந்து பார்த்திங்கனாக்கா அந்த தோல்லாம் வந்து ஒரு மாதிரி சிராய்ப்பு மாதிரி சொரிஞ்சாங்கன்னா ஒரு மாதிரி படபடையாக வெள்ளையாக வரும். அந்த மாதிரியான குழந்தைங்களுக்கும் வந்து இந்த வல்லாரைக்கீரை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அது வந்து அவங்களுக்கு அந்த நீர் வறட்சியை வந்து சமன் செய்து அவங்களுக்கு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அத்தனை சத்து குறைபாட்டையும் அது வந்து சரி செய்யக்கூடியதில் மிக வல்லமை கொண்டது இந்த வல்லாரைக்கீரை. இந்த வல்லாரையை பற்றி நம்ம சொல்லணும்னா இன்னும் அதிகமாக சொல்லிட்டே போகலாம். இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த வல்லாரைக்கீரையை வந்து நிழலில் காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு தினம் காலை மாலை ஒரு வேளை ஒரு அரை ஸ்பூன் அப்படி வெறும் வயிற்றுல நீங்கள் தண்ணி வெறும் பச்சை தண்ணியில நீங்கள் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இளநரை மாறுவதற்கான வாய்ப்புகள் ஏராளமாக இருக்குது. அதே போல் வந்து முடி கொட்டுறதும் வந்து இது கண்ட்ரோல் பண்ணும். இது வந்து யுனானி மற்றும் ஆயுர்வேதிக்கில் வந்து மிகச்சிறந்த ஒரு கற்ப மூலிகையாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் கற்ப மூலிகை அப்படின்னு சொன்னாவே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சாகாவரம் பெற்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அற்புதமான பலன்களை வெளிப்படுத்தக்கூடியது. கற்பம் அப்படின்னு சொன்னாவே வந்து கற்ப மூலிகை அப்படின்னு சொன்னாவே வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க. யுனானி ஆயுர்வேதிக்கில் வந்து இதுக்கு பிரம்மின்னு சொல்லிட்டு ஒரு பேரே இருக்குது இதுக்கு. ஏன்னு கேட்டோம்னா அந்த அளவுக்கு வந்து அற்புதமான ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியது இது. நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால ஜீரண கோளாறுகள் அத்தனையும் வந்து சரி பண்ணும். அதே போல் வந்து நெஞ்சு சளி இருக்கிறவங்களும் வந்து அதிகமாக இது வந்து எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து என்னென்னா இதனுடைய சிறப்புகள் ஏராளமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து எல்லா காலகட்டங்களையுமே அதிகமாக இது வந்து பயன்படுத்தலாம். குறிப்பாக வந்து கோடை காலங்களில் இதை வந்து அதிகமாக பயன்படுத்தினீங்க அப்படின்னு சொன்னால் உடல் வந்து பார்த்திங்கன்னா சீதோஷ நிலை மிக சீரான நிலையில் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னாக்கா உங்களுடைய நீர்ச்சத்து குறைபாடு எல்லாமே நீங்கி சூப்பராக வந்து உங்களுடைய உடல் ஒரே மாதிரி மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஏதுவான ஒரு மூலிகையாக இந்த வல்லாரை வந்து பயன்படுத்தக்கூடிய அளவில் இருக்குது. இதை கட்டாயமாக வந்து நம்ம எல்லாருமே வந்து உணவில் சாதாரணமாக சேர்த்துக்கலாம். அதே போல் வந்து இதை பொடி செஞ்சு குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப எளிமையாக, அதாவது சாப்பிட மறுக்கிற குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் பொடி தோசை மாதிரி போட்டு தரலாம், அல்லது துவையல் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து நிறைய இருக்குது. நிறைய வெரைட்டியாக வந்து இதை செஞ்சு குழந்தைங்களுக்கு ஈஸியாக கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்களுடைய சுறுசுறுப்பு தன்மை ஒரு எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. மூளை வந்து ரொம்ப அழகாக அவங்களுக்கு செயல்படும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வயது முதிர்ந்தவர்கள், ரொம்ப ஒரு அறுபத்தஞ்சி எழுபது வயசு கடந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அவங்களால வந்து தன்னிச்சையாக வந்து எல்லா காரியங்களுமே செய்ய முடியாத அளவுக்கு ஆற்றல் கம்மியாக இருப்பாங்க. அந்த மாதிரியான வயது முதிர்ந்தவர்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்குமே வந்து இந்த வல்லாரைக்கீரையை வாரம் ஒரு முறை நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய செல்கள் இருக்கக்கூடிய அந்த சுறுசுறுப்பு தன்மை குறையவே குறையாது. ஒரு ஊக்கியாக எல்லாருமே ரத்த ஊக்கியாக இது வந்து செயல்படும். ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். ரத்தத்தில் வந்து தேவையற்ற நச்சுக்களை வந்து வெளிப்படுத்துறதுல ரொம்ப ஆற்றல் கொண்டது இது. இந்த கீரையை பற்றி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அந்த அளவுக்கு மிக மிக அற்புதமான ஆற்றல் கொண்டது இந்த வல்லாரை. வல்லாரைன்னு சொன்னாவே வந்து வல்லமை வாய்ந்த ஒரு கீரை அப்படின்றது தான் அதனுடைய பெயர். இந்த வல்லமை வாய்ந்த கீரையை நம்ம தினம் வந்து பயன்படுத்த முடியலனாலும் வாரம் ஒரு முறை அப்படி நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் யார் வேணால் இதை பயன்படுத்தலாம். இதுக்கு வந்து முறையெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சாதாரணமாக நீங்கள் உங்களோட உணவுகளில் வந்து நீங்கள் எப்படி நீங்கள் துவையல் அந்த மாதிரிலாம் செய்கிறீங்களோ அதே மாதிரி இதை செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி சாப்பிடும்போது கண்டிப்பாக இதனுடைய தன்மையும் மகத்துவமும் நமக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இந்த ஒரு கீரையை சாப்பிட்றதுனால நிச்சயமாக வந்து ஒரு பத்து வயது வந்து எக்ஸ்டர்னாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசில் இருக்கிறவங்க கூட வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசில் இருக்கக்கூடிய அளவுக்கு அவங்க செயல்படுவாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது தாண்டிய இளைஞர்கள் அல்லது இளைஞிகள் அப்படி இருக்காங்க அப்படின்னா அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து பதினெட்டு பதினேழு மாதிரியே ஒரு ஃபீலிங்கே கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த வல்லமை வல்லாரை கீரைக்கு உண்டு. அதாவது வல்லமை வாய்ந்த கீரைக்கு உண்டு. கண்டிப்பாக இதை பயன்படுத்துங்க. இதனை பற்றி இதை பற்றினா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த இதை பற்றி நம்ம சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இதை பற்றி நீங்கள் இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னாக்கா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு இதை பற்றின முழு விளக்கமும் நான் உங்களுக்கு தரேன். அதே மாதிரி நம்ம தொ சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து இது போல் நல்ல வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் இந்த வீடியோ பார்த்துட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு அற்புதமான ஒரு வீடியோவை கண்டிப்பாக நான் உங்களுக்கு மறுபடியும் இதே போல் வழங்குகிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.